பெண்கள் அணியக்கூடிய மூக்குத்தி வடிவத்தில் ஒரு நாட்டு காய்கறி. இந்த தகவலை முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. வணக்கம், நான் உங்கள் thaayagam_vijay. தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். ஆமாங்க, பெண்கள் மூக்கில் அணியக்கூடிய அந்த மூக்குத்தி வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த மூக்குத்தி அவரை, இதில் வந்து நிறைய ரகங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பச்சை மூக்குத்தி அவரை. இதில் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் ஒரு மூக்குத்தி அவரை இருக்குது. அப்புறம் காட்டு மூக்குத்தி அவரை இருக்குது. இந்த காட்டு மூக்குத்தி அவரைங்கிறது ரொம்ப சின்னதாக இருக்கும், அதை நம்ம சாப்பிட்றது கிடையாது. இந்த பச்சை கலர்லையும் பிங்க் கலர்லையும் இருக்கக்கூடியது, அதாவது இந்த பர்பிள் கலரில் இருக்கக்கூடியது நம்ம சாப்பிடக்கூடிய ரகமாக இருக்குது. இதில் வந்து ஊறுகாய் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க, குழம்புகளில் வச்சு சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. நம்ம உணவுல இருந்த காய்கறி தான் இன்னைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டால் ரொம்ப குறைவாக இருக்குது. இப்போ இதோடைய விதைகள் தேவை அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலத்தில் 2 ஆண்டுக்கு முன்னாடி விதைச்ச இடத்துல இப்போ தானாக வளர்ந்து தென்னை மரத்தை பற்றி ஏறி அது பாட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ அளவுக்கு விதைகள் வரும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு காய்ப்புகள் காய்ச்சிருந்துச்சு. பொதுவாக இதுக்கான பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடி ஆவணி புரட்டாசியில் நடவு செய்யலாம். அது நமக்கு கார்த்திகையில் இந்த பனிகளில் நல்லா காய்க்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கடுமையாக பனி பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ கார்த்திகை பிறந்துடுச்சு, பனி பெஞ்சிட்டு இருக்கு. இப்போ இதோடைய விதைகள் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம் பூரா பற்றி ஏறி நமக்கு விதைகள் அறுவடைக்கு கிடைச்சிருக்கு. விதைகள் தேவை அப்படின்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நம்ம உணவுக்கு எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாட்டு காய்கறி. நன்றி.